இவளெல்லாம் என்ன பண்ணலாம்? வா பேசு.
பேசுவோம்ல. உன் மூஞ்சி மாதிரி ஒரு பிள்ளை அறிவு நினைக்கலாமா? என்ன சோறு தின்னே சோறு சுண்ணா தந்தீங்களாங்க? ஆளு மண்டையும் பாரு. இங்க ஒரு ராக்கேச்சு ராம்கி, மரியாதை கொடுத்து மரியாதை பேசுனா மரியாதையோட நடந்துக்கு.
இரு, என்னது
நீங்க வேற மாதிரி பேச ஆரம்பிச்சுக்கன்னு வச்சுக்கோங்களேன்.
என்னது பணியாரத்தை கொடுத்து?
ஓ, மரியாதை கொடுத்து மரியாதை கொடுத்தா மரியாதையோட பேசு.
ஏ அது மரியாதைடா, சும்மாடா.
பின்ன நான் நான் பரியாரமா சொன்னேன்? ஆ, என்ன ஒழுக்கமா நடந்துக்க ராம்கி. உன் இதை அத்தை கையில கொடுத்துருவேன் பாத்துக்கோங்க.
ஏற்கனவே அந்த வயதா இருக்கு, வேணா வாயில வச்சுக்கிட்டு திரி.
அது எனக்கு வேணா, நீயே வச்சுக்கோங்க.
அப்புறம்
அப்புறம் என்ன அப்புறம் ஒழுக்கமா நடந்துக்க. ஒரு பொம்பளை பிள்ளை எப்படி இது நடந்துக்கணும் தெரியுதா? சபை நாகரிகம்னா என்னன்னு தெரியுதா? ஏய், இந்த அரட்டலு உருட்டல்ல புதுக்கோட்டையில தான் வச்சுக்கணும். என்கிட்ட வச்சுக்கிட்டேன்னு வச்சுக்கோ. ஏன் ராம்கி, ஓ இதா கிழிச்சு போயிரு பாத்துக்க.
ஐயா சாமியலா, நான் அப்பயே சொல்லல, டான்ஸுக்காரிய குட்டி வாங்கினா லூசு முட்டையெல்லாம் குட்டி வந்திருக்கீங்க.
பப்பனுக்கார கூட்டிட்டு வந்து கிறுக்கு பையில கூட்டிட்டு வந்திருக்கீங்க.
அவ பாட்டுக்கு வந்து பேசுனா அவ பாட்டுக்கு போயிட்டா. நான் ஊரை பத்தி ஏதாவது இழுத்தனா?
இல்ல ஆ,
எல்லாமே நம்ம ஊரு தான். புதுக்கோட்டை மயிர் கோட்டை உன்னை சொல்ல சொன்னப்ப
நீ புதுக்கோட்டை தானே? ஊர் புதுக்கோட்டை தானே?
ஏ எனக்கு புதுக்கோட்டையா இருக்கு இல்ல பழைய கோட்டையா இருக்கு, வாங்கி அதக்கி வச்சுக்க.
புதுக்கோட்டை இல்லைங்க, புதுக்கோட்டை. உங்க உச்சரிக்க தெரியுதா தமிழ்ல?
போன போது பொம்பளை பிள்ளையாச்சன்னு விடுறேன்.
நானும் போனா போகுதே ஆம்பளை பிள்ளைங்க.
ஆம்பளைக்கு போது மரியாதை கொடுத்து பேசு.
நீ பொம்பளை பிள்ளைக்கு மரியாதை கொடுத்து பேசுங்க.
ஆம்பளை பொம்பளை கிடையாது.
பொம்பளை இல்லாம ஆம்பளை கிடையாது.
ஆம்பளை என்ன வேணாலும் பண்ணுவான், நான் எப்படி வேணாலும் பண்ணுவேன்.
பொம்பளை நாங்களும் என்ன வேணாலும் பண்ணுவோம். நாங்களும் எப்படி வேணாலும் பண்ணுவோம். நீ எப்படா பண்ணுவ?
நீ எல்லாம் பெரிய மனுஷன். நான் ஆம்பளை எப்படி வேணாலும் பண்ணுவேன்.
நானும் எப்படி வேணாலும் பண்ணுவோம் சொல்லிட்டோம்.
உன்னால முடியாதுடா, உன்னால பொசிஷன் மட்டும் தான் காட்ட முடியும்.
ஒன்னாலே முடியாதுங்க. ஏன் நீங்க படுங்க, நான் மிச்சத்தை நான் எல்லாமே பண்ணிக்கிருவேன்.
படுங்களா?
சரியா?
ஏய், நான் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கேன்?
ஏய், நான் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கேன்?
இப்ப பள்ளிக்கூடத்துக்கு போறோம்னு வச்சுக்க, பள்ளிக்கூடத்துக்கு போனா வாத்தியார் எப்படி வேணாலும் சொல்லிக் கொடுப்பாரு.
ஆமா, சொல்லி கொடுப்பாங்க.
டீச்சர் ஒரே ஒரு முறையில தான் சொல்லிக் கொடுக்கும்.
என்னென்ன சொல்லி தருவாங்க?
இப்ப வாத்தியார் வந்து எந்த பாடம் வேணாலும் எடுப்பாரு.
என்னென்ன பாடம் எடுப்பாங்க?
டீச்சர் என்ன பாடம் எடுக்கும்?
ஆ, என்ன பாடம் இருக்கும்?
டீச்சர் வந்து முத பாடம் ஆ காட்டும்.
ஓ, ஆனா அவனா சொல்லி தருவாங்கங்க.
என்னது
ஆனா அவனா
ஆவணான்னு எங்கடா இருக்கு? ஆ ஆ தானே இருக்கு.
எங்க ஆக்கடுத்து என்னது
ஆ ஆ இ ஈ அப்படிதானே இருக்கு. ஆனா ஆவணான்னு எங்க இருக்கு? சரி விடு, எது பேசினாலும் பேசுவியா?
சொல்லுங்க. பேசுவினே.
நான் இருக்கும்பே, நான் மேடும்பே, நான் இரவும்பே, நான் சூரியம்பே, நான் ஒண்ணும்பே, நான் அதும்பே, நான் ஆம்பே.
நான் இல்லம்பே, நான் பள்ளம்பே, நான் பகலம்பே, நான் சந்திரம்பே, நான் ரெண்டுமே, நான் இதும்பே. நான் உன்னை பிடிச்சுக்கிட்டு என்ன மசத்து நான் செய்யணும்? உட வென்று
ஏய் தெளிவா இருக்கு தெரியுமா?
வேண்ட உடஞ்சு குடிக்காதீங்க.
நான் பெரிய மண்டை.
நான் பெரிய கொண்டை கொண்டை கொண்டை
சொல்லு.
நான் பெரிய கொண்டை பாத்தீங்கல்ல?
பரவாயில்ல, நீ பெரிய மண்டைன்னதுக்கு நீ பெரிய கொண்டை சொல்லிட்ட.
ஆமா, எதிர் போறீங்க.
ஓகே விடு. நான் பெரிய தண்ணி, நீ பெரிய அபச்சாரம் இல்ல, நீ விபச்சாரம் சொல்லு.
எங்க சாமி இருக்கு
ஏ அது பாட்டுக்கு ஒரு ஓரமா இருக்கு, நீ சொல்லு.
நான் என்னதுக்கு சொல்லி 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 நான் பொம்பளை தான் பெருசம்பே.
பதிலுக்கு பதில் பேச வேண்டியப்ப நான் ஆம்பளை தான் பெருசுங்கிறேன் சொல்லிட்டீல. நான் பெரிய கெளுத்தி, நீ பெரிய பேசணும்ல.
ஆமா, நான்
நல்ல பொம்பளையா இருந்தா சோத்த திக்கிறவளா இருந்தா பேசணும்.
சோறு தான் திம்பாங்க எல்லாரும், பிய வத்தணுமாங்க.
நீ சோத்த திக்கிறியா இல்ல சோத்த விட்டு அதுக்குதான் சொன்னாங்க, நாய் கட்ட கட்டுக்கு ஞாயிற்றுக்கிழமை லீவு கட்டுச்சான்.
அக்கா பக்கம் பார்த்துட்டு போய் அக்கா தங்கச்சி கிட்டி பிடிச்ச மான கட்ட பையலுக்கு
குத்தாலங்கல்லி விரவணிக்க போனா கத்தால முள்ளு கத்தோட வந்துச்சான்.
ஆட தெரியாத சுளுக்கு கால் சிலுக்குன்னாலாம்.
அப்படி கிடையாதுமா.
ம் ஏங்க எனக்கு ஒரு டவுட்டு, அவர் பப்புனா நீங்க பப்புனா?
என்னடா யாருடா?
அங்க உட்காந்து அந்த பையில பாருங்களேன்.
வேட்டியை தூக்கி பாரு, வேட்டியை தூக்கி பாரு.
நீ எப்படா வந்திருக்க லூசு பையலே?
யார் இல்லம்மா, அவர் வேட்டியை தூக்கி பாரு, பல பலன்னு வச்சிருக்காப்ல.
யா,
நீ என்ன வேட்டியை தூக்குற? விழுந்து கடிச்சிருவா தெரிஞ்சுக்க. மொட்டையா தான் வீட்டுக்கு போவ.
ஆனா உன்னைய விட அவங்க தான் நல்லா இருக்காங்க.
என்ன மடிச்சு வச்சிருக்கேங்கிற நீ என்ன நீ?
யா
சரி வா.
சொல்லுங்க.
அதான் சொல்லுவாங்க, ஐயர் கேட்ட சுப்பு,
ஆ
ஐயர் கேட்ட சுப்பு, அது ஐயர் கேட்ட சுப்பு எங்க ஐச வாக்கி சப்பு.
கடையில விக்கிறதா சாம்பு? கடையில விக்கிறதா சாம்பு? நீ மைசூர் கடை புடிச்சுக்கிட்டு
ஏய் அப்படியா பாடுறது? சங்கீதத்தோட பாடணும்.
நான் அப்படிதான்.
ஆத்தில ஓடுது தண்ணி, ஆத்தில ஓடுது தண்ணி, நம்ம தரணி வாயில் என்ன
வாய்க்கு கீழே தொண்டை, வாய்க்கு கீழே தொண்டை, உன் வாய மூடுறா மண்டை.
நல்லா சொல்லி கொடுத்துருக்காங்க.
Thank you so much.
என்னன்னா
Thank you சொல்லுங்க. Thank you, thank you.
thank you. சரி, நீங்க இங்க இப்ப வாரு. நீங்க என்ன என்ன பண்றீங்க?
இந்த இடத்துல வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
இல்ல நீங்க என்ன பண்றீங்கன்னா பொறுமையா இருக்கல.
சொல்லுங்க.
என்ன பண்றீங்க சத்தமா சொல்லுங்க.
வியாபாரம் பார்த்துட்டு இருக்கேன்.
விவகாரமா?
ம் வியாபாரம்.
அது என்ன விவரம்னா? அதுக்கு பேரு வியாபாரம்.
அப்புறம் எப்படிங்க?
எங்க சொல்லுங்க.
எங்க அடிக்கடி எனக்கு ஸ்பெல்லிங் மிஸ்டேக்லாம் வரும், அதெல்லாம் நீங்க கண்டுக்க கூடாது சரியா?
இல்ல இல்ல, நீங்க நீங்க வியாபாரம்
சொல்லுங்க. வியாபாரம்,
வியாபாரம்
வியாபாரம்,
அடிக்கும் வியாபாரம்
வியாபாரம்,
ஐயா வியாபாரம்
விபச்சாரம். சொல்லி கொடுத்தீங்களா? எனக்கு அப்படிதான் வரும்.
எல்லாம் உங்களை சொன்னோம்னா கரெக்டா இருக்கும். சரி, உங்க பேர் என்ன?
சொல்லுங்க. என் பேரா சுனிதா தேவி.
இப்ப தர முடியாது. அப்புறம்
பேரை தாங்க சொன்னேன்,
என்ன சொன்னீங்க?
பேரை சொன்னேன் சொன்னேன் சுனிதா தேவி.
என்ன பேரு? இப்ப தர மாட்டேன்.
மரியாதை இல்ல.
உங்க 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 பேர் வந்து சுனிதா தேவி.
நான் பேரை மாத்திட்டேன்.
ஆல்ரவுண்டுக்கார் பேர் என்ன தெரியுமா?
என்ன பேரு?
அவர் பேர் தான் சுனில் குமார்.
ஆள மண்டையை பாருங்க, நான் பேரை மாத்திட்டேன். நான் நான் பேரை மாத்திட்டேன்.
அனில் குமார். சரி, என்ன பேரு?
என் பேர் காட்டு ராணி.
என் பேர் என்ன தெரியுமா?
உங்க பேரு குத்துராஜாவா?
என் பேர் குத்துராசா.
அப்ப நான் உங்களை எப்படி கூப்பிடணும்?
நான் உங்களை கூப்பிடுறேன், நீங்க என்ன கூப்பிடுறீங்களா?
கூப்பிடுங்க பாக்கலாம்.
காட்டு ராணி.
குத்து ராஜா.
லைட் ஆஃப் பண்ணு.
யோ, மரியாதை இல்ல உனக்கு, மண்டையை உடைச்சு போய் பாத்துக்கோங்க. நான் பேரை மாத்திட்டேன்.
இந்த பேரு வேணாம், உங்களுக்கு பேர் நான் வைக்கிறேன்.
சொல்லுங்க, என்ன பேருங்க?
சப்போட்டா பழம் பார்த்திருக்கீங்களா?
ஐயோ, எனக்கு ரொம்ப பிடிக்கும். ம்
சப்போட்டா பழத்துல இருந்து பேர் வைப்போம்.
என்ன பேரு?
என் பேரு சப்பட்டா, உங்க பேரு சப்பு.
சரி சரி, உங்களை
சும்மாடா
உங்களை நான் எப்படி கூப்பிடணும்?
இங்க இருக்க. என் பேரு சப்பட்டா, உங்க பேரு சப்பு.
சரி, கூப்பிடுங்க.
இப்ப நான் தூரமா நிக்கிறேன், நீங்க என் பேரை கூப்பிடணும்.
சப்பட்டா சப்பட்டா சப்பட்டா. ஊர்ல விளக்க மாத்த குத்துலாம் வாங்க, பரவாயில்லையா?
சரி, இந்த பேர் வேணா. இப்ப நீங்க பேர் வச்சிருப்பீங்கல்ல, உங்க பேர் வச்சிருப்பீங்க.
சொல்லுங்க, என்ன பேரு? ஒப்பமா?
என்னது?
ஒப்பமா?
ஆள் இருக்காங்களே.
அது சாமி பேருங்க.
உங்க பேரு ஒப்பம்மா.
ஆமா, உங்க பேரு
எங்க அப்பா பேரு ஒண்டிப்புலி.
என்ன பேருங்க?
என் பேரு பாண்டி. என்னை இன்சியலோட தான் கூப்பிடுவாங்க.
எப்படி?
இப்ப நான் அங்க நிக்கிறேன்னு வச்சுக்கோங்க.
சரி,
எங்க அப்பா பேர் என்ன?
பாண்டி.
ஒண்டிப்புலி.
ஒண்டி புலி.
இன்சியல் என்ன வரும்?
ஓ வரும்.
என் பேர் என்ன?
பாண்டி.
நான் அங்க நிக்கிறேன், என்னைய கூப்பிடுங்க.
சரி, ஓ பாண்டி. தான் மனுங்களாம் இருக்காங்க.
சரி விடுங்க.
சொல்லுங்க.
இப்ப நீ இவ்வளவு வாய் பேசுறீல்ல, ஆம்பளைக்கு மரியாதை கொடுத்து பேசு.
ஆமா, நீ பொம்பளை பிள்ளைக்கு மரியாதை கொடுத்து பேசு.
ஆம்பளை எல்லாம் பொம்பளை கிடையாது.
பொம்பளை இல்லாம ஆம்பளை கிடையாது.
ஆம்பளை என்ன வேணாலும் பண்ணுவோம்.
பொம்பளை நாங்களும் என்ன வேணாலும் பண்ணுவோம்.
ஏ ஆம்பளை எப்படி வேணாலும் பண்ணுவோம்.
நாங்களும் எப்படி வேணாலும் பண்ணுவோம்.
நான் கார் ஓட்டுவேன், நான் பஸ் ஓட்டுவேன், நான் லாரி ஓட்டுவேன், மத்த நான் பைக் ஓட்டுவேன், நான் பத்து பொம்பளைய ஓட்டுவேன்.
நானும் கார் ஓட்டுவேன், நானும் பஸ் ஓட்டுவேன், நானும் லாரி ஓட்டுவேன், நானும் பைக் ஓட்டுவோம்.
சொல்றீ சொல்லு, உடனே எந்திரிச்சிருவாங்க.
நீங்க என்ன சொன்னீங்க?
உங்ககிட்ட போனேன்னு வச்சுக்க, நீ புள்ளையா வருவ.
யா இல்லையா?
இவங்க சைடு போனேன்னு வச்சுக்க, நீ புள்ளையோட தான் வருவ.
யா இருங்க. நீங்க என்ன பத்து பொம்பளை வச்சு தானே ஓட்டுவீங்க சொன்னீங்க? நான் யார் யார் ஓட்டுவேன் தெரியுமா?
ம்,
உன்னைய ஓட்டுவேன், அப்பா ஓட்டுவேன், பெரியப்பா ஓட்டுவேன், சித்தப்பா ஓட்டுவேன், தம்பியை ஓட்டுவேன், ஆல்ரவுண்டுக்கார ஓட்டுவேன், மிருதங்கக்கார ஓட்டுவேன், பெட்டிக்கார ஓட்டுவேன், தாளக்கார ஓட்டுவேன், மைசெட்டுக்கார ஓட்டுவேன், அங்க யூடியூப்ல எடுக்கிறாங்க சுதாகார அண்ணா, சி சுதாகார அண்ணா அவங்கள ஓட்டுவேன், இந்த ஊர் எலவட்ட பையில ஓட்டுவேன். என்ன சொல்ற? உன் வீட்டுல தொண்ணூறு வயசு கிழடு ஒண்ணு இழுத்து கிடக்கு பத்தியா, அவரையும் வச்சு ஓட்டுவேன்.
நான் ஒரு ஆளு சொல்றேன், போய் ஓட்டு பாப்பா.
ஏன்?
நான் ஒரு ஆளு சொல்றேன், போய் ஓட்டு பாப்பா.
யாரு யாருன்னு சொல்லுங்க.
அப்ப ஓட்ட ஆரம்பிச்சாங்கன்னு வச்சுக்க, நீ நாக்கு தள்ளிரும்.
யாருங்க சொல்லுங்க,
சரி, இப்ப ஆம்பளை பத்தி சொல்றீல்ல, இப்ப நான் வந்துட்டு ஒண்ணு கேக்குறேன். இந்த பெண்கள் ரெண்டு உடை போடுறீங்க.
கேளுங்க. ஆமா,
ஒரு உடை நைட்டி.
ம், நைட்டில தான் போடுவாங்க.
இந்த நைட்டி எப்ப போடுறது? நைட்ல போட்டா அதுக்கு பேரு நைட்டி.
ம்,
நைட்ல மட்டுமா நீங்க போடுறீங்க?
அப்புறம் எப்ப போறோம்?
பகல்லையும் போடுறீங்க. அந்த நைட்டியை பத்து நாள் ஆனாலும் துவைக்கிறது இல்ல.
நீங்க சட்டியை துவைக்கிறீங்களா?
ஏ உன் வாயை மூடுத்தா. பத்து நாள் ஆனாலும் துவைக்கிறது இல்ல. புருஷன் வந்து அக்கட ஆசையா ஆய் அப்படின்னு வந்தானா போதும், அவன் பார்த்தா ஆஸ்பத்திரிக்கு தான் போகணும். அந்த நைட்ல அவ்வளவு வீச்சம்.
சரி,
ஏன்னா அதே மாதிரி இன்னொரு உடையும் ஒண்ணு இருக்கு, சுடிதார்.
என்னது? ம்,
இந்த சுடிதார்ல மேல ஒண்ணு போடுவீங்களா, அதுக்கு பேர் என்ன?
துப்பட்டா?
காரிக்கிட்டு தான் உங்களை எல்லாம் துப்பணும்.
யோ
அது சால் துப்பட்டா.
சாலு.
அந்த துப்பட்டா வந்து மூணு விதமா போடணும்.
எப்படிங்க
சரி இருக்கட்டும், இந்த ஒரு விதமா எப்படியாவது நீ கஷ்டப்பட்டு அந்த சால் மட்டும் எப்படியா போட்டு கொடு.
சால் போடணுமா?
நீ தான் முழு மாடு மாதிரி வந்து நிக்கிறிய. நீ போடுமா?
டாடி இல்ல டாடி, நீங்க தான்
ஆடி அது
நீங்க போட சொன்னீங்களா டாடி?
உனக்கு போட்டு காட்டு சாலு.
ஏன் மேல போடவா?
தூக்கு கயிறு மாதிரி
பாருங்க டாடி.
பாத்துக்கிட்டு தான் இருக்கேன்.
யோ துப்பட்டா பாருங்க.
எப்படி இப்படிதான் போடுவாங்களா? உன் முகர சால் எப்படி தெரியுமா போடணும்?
ஆமா, அப்புறம் எப்படி எப்படி போடுவாங்க?
சரியா போட்டேன்னா பெண்கள் எல்லாம் கை தட்டணும். சரியா போட்டேன்னா சரியா? இந்த பன்னெண்டாவது படிக்கிறதுல பிள்ளைங்க, அந்த பிள்ளைங்க தான் முத முதல்ல சால் போடும். ஏன் தெரியுமா? எப்படி இதை இப்படி மடிச்சு, இதை ரெண்டா மடிச்சு, இதை எடுத்து இதை இப்படி போட்டு அப்படி வி வடிவத்துல போடணும். உண்மையா பையா? மண்டையை ஆட்டக்கூடாது, கை தட்டணும். உண்மையா பையா? ஏன் ஏன் அப்படி போடணும்?
ஏங்க யா
அப்ப சின்னதா இருக்கும். ஏன்
உன்ன அப்படி சொல்லுங்க, அப்படி சொல்லுங்க.
இல்ல நான் சொல்ற கேள்வி. ஏய் புள்ள சின்னதா இருக்கும்.
நீ வேற என்னமோ
அதே மாதிரி இந்த காலேஜ் போன வாட்டி இந்த ரெண்டா இருக்குல்ல, அந்த ரெண்டா ஒத்தையா விரிச்சிடணும்.
எப்படிங்க?
விரிச்சு இப்படி போடணும்.
சரி, ஏன்
ஏன்? அப்ப பெருசாயிரும். அடி புள்ள பெருசாயிரும்.
அந்த புள்ள பெரிய லாரிங்களா? சரி,
அதே மாதிரி கல்யாணம் ஆனவனே விரிச்சிடணும். என்ன
என்னத்த என்னத்தங்க விரிச்சிடணும்?
ஏய் சாலை விரிச்சிடணும்.
அப்படி சொல்லுங்க.
கல்யாணம் ஆனவனே விரிச்சு இங்க இப்படி போட்டுறணும். ஏன் அங்கே ஒண்ணு ஓடுது பாருங்க. என்ன கல்யாணம் ஆனவனே இப்படி போடணும்? ஏன்?
ஏங்க ஓ வாய்
அப்ப தொங்கிரும். தாலி தாலி தொங்கிரும்ல,
அப்படி சொல்லுங்க. தாலி தொங்கிரும் சொல்லி சொல்லுங்க.
தாலி தொங்கிரும். இந்த சாலை போட்டுக்கிட்டு பெண்கள் நடக்கணும்.
சரி, எப்படிங்க?
எப்படி தெரியுமா நடக்கணும்?
எப்படி?
என்ன? ஆனா இப்ப அப்படியெல்லாம் இல்ல. இந்த சாலை எப்படி உனக்கு விளக்க மாதிரி பிய்ய போது பாத்துக்கிட்டே இருக்கு. இந்த சாலை எப்படிலாம் போடுறது இல்ல. எடுத்துக்கு பார்த்தா மூக்குடா கயிறு போட்ட மாதிரி மாட்டுக்கு போட்ட மாதிரி இப்படி போட்டுக்கிறது. போட்டுக்கிட்டு செருப்பு ஒண்ணு வந்திருக்கு இப்ப மாமா.
என்ன செருப்புங்க?
இந்த செருப்புக்கு பேர் என்ன தெரியுமா? ஐக்கில்ஸ். தமிழ்ல நம்ம பையில வச்சிருக்காங்க குண்டி தூக்கி செருப்பு. போட்டோடனே சும்மா இருக்க குண்டி செருப்பு இப்படி தூக்கிடும். தூக்குற வாட்டி அவங்க அதுக்கு ஒரு நடனப்பாக பார்க்கணும்.
கண்டு சங்கத்துல முக்காவாசி பேர் இப்படிதான் நடக்குதுங்க. அதுலயே கண்டு பாக்குற நானும் வருஷம் வருஷத்துக்கு வீங்கிக்கிட்டு தான் போகுது. இருண்டு போகுது. இங்க வாமா, இவ்வளவு வர்க்கம் சொன்னல, இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆமா, இந்த இடத்துல எங்க ஆட்டக்கார பிள்ளைங்க ஆடி பாடி விளையாண்டுகிட்டு இருக்கு. நீங்க என்ன பண்றீங்க?
நீ அப்படி சொல்லக்கூடாது.
நீங்க நீங்க என்ன பண்றீங்க?
இங்க நீங்க அப்படி சொல்லக்கூடாது.
அப்புறம் எப்படி சொல்லணும்?
நீங்க வியாபாரம் சொல்லுங்க.
வியாபாரமா? நானும் சப்பட்டா வியாபாரம் பாக்குறேன் தெரியுமா?
நீ சப்பிக்கிட்டே தெரியும், வியாபாரத்தை எடுத்து ஓது.
நீங்க என்ன பண்றீங்க?
நானும் வியாபாரம் பண்றேன்.
என்ன வியாபாரம்?
நான் என்னோட்டு வாழைப்பழம்.
வாழைப்பழமா?
உங்களுடைய வியாபாரத்தை எடுத்து சொல்லுங்க.
எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் அதை சொல்லிட்டேன், சப்பட்டா வியாபாரமா.
ஏய், நீ எடுத்து. ஆமா, வாழைப்பழம் கைப்பு வாங்க போகுது இப்ப. ஆமா, தெக்கச்ச வந்த பழம் இது தேனா தகிக்கு பழம். தெக்கச்ச வந்த பழம் இது தேனா தகிக்கு பழம். எல்லாரும் வாங்கும் பழம் இது மனுஷனை வாங்கும் பழம். என்னோட வாழைப்பழம் பாப்பா ஆட்டக்கார பொண்ணு ரெண்டு பேருக்கு போட்டின்னு வந்துருச்சு. ரெண்டு பேரும் போட்டி போடுவோமா? இதுல சொல்லு.
என்ன தாடி கிழிக்க போறேன்னு சொல்லி போட்டி போடுறேன்றீங்களே, என்ன?
நேத்து ஒரு ஆளு கிழிச்சிட்டு தான் வந்திருக்கேன்.
யாருக்கு? அதெல்லாம் லூசு முட்டையா இருக்கும். என்கிட்ட நீ கிழிச்சு பாருங்க.
ஏதோ தெரிஞ்ச அளவுக்கு நான் ஆடுறேன். இன்னைக்கு அவங்க ஆடுறாங்க. என் சைடு உள்ள ஆள்லாம் கை தட்டுங்க, உங்க சைடு உள்ள ஆள்லாம் கை தட்டுங்க. இந்த நாலு பீஸையும் பார்த்துக்கிட்டேன். இங்க வா, நான் ஆம்பளை பெருசுன்னு இங்கே ஜெயிச்சு காட்டுவேன்.
நானும் பொம்பளை பிரிச்சு நானும் சேர்த்து காட்டுவேன். அவங்க சொன்னாங்களா, அவங்க தட்டதுன்னா அதை வச்சு
பாப்போமா? எங்க நம்ம வர்க்கமெல்லாம் ஓ போறியா? அமைதி, இங்க வா, போதும்.
சொல்லுங்க.
உன் வர்க்கத்தை குறவை போட சொல்லு.
குழம்பு போடுங்க தா.
பலே பலே பலே.
பாத்தீங்கல்ல, சூப்பர்.
நம்ம வர்க்கம்ல கையை தூக்கியா? உன் வர்க்கத்தை கையை தூக்க சொல்லு.
கை தூங்குங்க தான். பாத்து மூத்திரத்தை வாங்கி குடுறா மானங்கட்டவனே.
சரி, நான் மூத்தத்தை வாங்கி குடிக்கிறேன். இங்க வா. என் வர்க்கம்ல காலை தூக்குடா.
வாயில எதை வச்சு அடிப்பேனே தெரியாது, பாத்துக்கோங்க.
ஏண்டி வெண்ண ஆம்பளை எதை பண்ணணுமோ அதைத்தான் பண்ண முடியும்.
ஆஹ் எதை பண்ணுமா தெரியும், எந்த இடத்துல இது பண்ணணுமோ அதுதான்.
அங்கே இடி முழங்குது, கருப்பசாமி தங்க கல தொடங்குது. இங்கே இடி முழங்குது, கருப்பசாமி தங்க கல தொடங்குது. மேல கொண்ட ரவுண்டு மேல அடிமட்டா குட்டிக்காரி. லீடு சரியில்லை,
பாட்டு பாட தெரியுதா?
லீடு சிகப்பு.
பட்ட புட்டுக்காரி தானே இருக்கு.
அடிமட்ட சக்கு காரி மரபு கொட்டி. ஏற்கனவே தாளக்காருக்கு ஆபரேஷன் பண்ணிருக்கிறதுனால ஓடைகளை கல்பாறைக்கு ஒண்ணு ரெண்டு. நான் இப்படி யாரா கோழி குஞ்சு பிடிக்கிறாயா? அடி பல்லா கூலி அடி காட்டு. யோமா ரெண்டு பேரும் ஒண்ணா போட்டாச்சு. தண்ணிய போடுவோமா? நான் தண்ணி போட்டாலும் நீ செத்துருவ.
இடிச்சிருவ, போவேன்.
ஹலோ ஹலோ, சும்மா நில்லு. கருவக்குள்ள கருவக்குள்ள ஓரத்திலே கடலை கொல்ல ஓரத்திலே கடலை கொல்ல ஓரத்திலே அங்கே காடப்பீரார் நினைக்க. நான் என்ன சொன்னேன்? வெள்ளை பீரான் ரெண்டு ஏங்கிது கையில் வராமலே அந்த கடப்புறா கலைஞ்சோடனே இன்னைக்கு கலங்குதம்மா எம் மனசு எம் மனசு எம் மனசு. டாடி ரெடியா? அது நான் சொல்லாம விட்டேன், சொல்லியே ஆகணும்னு ஒரு ஆள் பாடாப்படுத்திட்டாப்ல. நம்ம போற ஸ்பீடுக்கு அவங்கள நம்ம கூப்பிடல, நம்ம வேலையை காட்டிட்டு போயிடுவோம். அந்த கடலை கொல்ல ஓரத்திலே கடப்புறா ரெண்டு நிக்க, அந்த கடலை கொல்ல ஓரத்திலே காடு புறா ரெண்டு நிக்க, அந்த கடப்புறா கலைஞ்சோடனே கடப்புறா கலைஞ்சோடனே கலகுதம்மா எம் மனசு, கலகுதம்மா எம்ம.
சின்ன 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 பிள்ளை பேச மாட்டேன் பொண்ணு.
யாரு டாடி? நான் கிளட்டு போயலா? ஆடி வந்தாதான் பதினாறு. ஆடாம வந்துச்சுன்னா உட்காந்துக்கிட்டு ஆட்டி விடுங்க.
நீ இப்ப என் சின்ன பப்பா.
தயவு செய்து சின்ன பிள்ளைகளை பின்னாடி தள்ளி போயிருங்க. நானே எடுத்து காட்டுறேன். யாரும் எந்திரிச்சோம் பாடனோட தள்ளி வச்சிருங்க. ஆ பார்த்துக்க, அது நேற்று போது போட்டாச்சு. தள்ளி உட்காந்துக்கோங்க எல்லாம். ஆனால் கொஞ்சம் பின்னாடி தள்ளி உட்காந்துக்கோங்க எல்லாம். பங்காளி கொஞ்சம் பின்னாடி போயிருங்க பங்காளி. எல்லாம் அப்படியே உட்காந்தே பாருங்க. யாரும் எந்திரிச்சு வர வேணாம், நானே எடுத்து காட்டுறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு கொஞ்சம் இந்த போனா பின்னாடி சொன்னா கேட்கணும். அப்புறம் நீ சொன்னியான்னு கேட்கக்கூடாது, சொன்னியான்னு கேட்கக்கூடாது. ஆமா கடவுளே, ஓம் பராசக்தி, ஓம் பராசக்தி, உன் துணியை பார்த்தாதான் எனக்கு பயமா இருக்கு. புழுக்குன்னு ஒண்ணுகிட்ட தான் வர. என்ன கலட்டுற? நகர்மொழி மேல் இருக்கும் நல்ல பாம்பே, உனக்கு நல்ல பெயர் வைத்தவர் யார் சொல்லுவாமே.
நாம முடிவில் இருக்கும் நல்ல பாம்பே, உனக்கு நல்ல பெயர் வைத்தவர் யார் சொல்லும் பாம்பே.
ஆடு பாம்பே விளையாடு பாம்பே.
ஏய் கண்புறாமா.
எரும மாடு, எரும மாடு. நான் சரி பாம்பதான் கொண்டு வந்திருப்பான்னு பார்த்தா அவனை பத்தி ஏமாத்திட்டேடா லூசு பையலே.
மூஞ்சி மொசர கட்டியும் பாரு. நான் பாம்பத்தை கொண்டு வந்திருப்பானோ என்னமோ நினைச்சிட்டு இருந்தா.
ஏன் என்ன மழை வருதா? அவுத்து விடணுமா?
கடவுளே,
ஏப்பா இவ்வளவு நேரம் அமைதியா உட்கார்ந்துட்டீங்களே, ஏன் எல்லாம் எந்திரிச்சீங்க?
நீ தானே எந்திரிக்க சொன்ன.
எங்க அண்ணன் அதுக்கு மேல கொந்தளிச்சிருச்சு. ஏனே ரொம்ப கொந்தளிச்சுட்ட. இப்படித்தான் ஊரை ஏமாத்துறாங்க பாத்துக்க.
நான் பொய் அதை அம்பட்டும்.
இரு, நான் என்ன சொன்னேன்?
என்ன சொன்னீங்க?
யாரும் என் மேல கோவப்பட வேண்டிய வாய்ப்பே இல்லை. நான் எந்திரிச்சு வராதையே எடுத்து காட்டுறேன்னு சொன்னேன். பாம்பு எடுத்து காட்டுறேன்னு நான் சொன்ன அந்த யூடியூப் ஓடுது.
உன் மூஞ்சி ஆளே மண்டை பாரு.
ஏய் ஆள் மண்டே
நானும் நம்பிட்டேன், சரி ஏதோ பாம்பதை எடுத்துட்டு வந்திருக்கோம் என்னமோ சொல்லிட்டு.
இருக்கட்டும், எப்படியாவது ஊரை ஏமாத்தி உனக்கு சோறு போட்டுருவேங்கிறேன்.
கடவுள்.
காதல்.